ops தொடர்ந்து டிடிவி தினகரனும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறதா அறிவிச்சிருக்கிறது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்க சூழ்நிலையில இந்த இரண்டு பேரும் விஜய் கூட கூட்டணி சேர போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கும் ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குது. பாஜக கூட்டணியில கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக இருந்த ops பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறதா அறிவிச்சாரு. அதற்கான காரணங்கள் எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு வந்த பிரதமர் மோடியும் அமித்ஷாவையும் சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனா அந்த சந்திப்பு வந்து நடக்கல. இரண்டு பேருமே வந்து ops சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கல. அதன் காரணமா தான் என்ன பண்ணாரு, ops வந்து கூட்டணியில இருந்து வெளியேறினாரு. அதை வந்து வெட்ட வெளிச்சமாவே அவர் சொன்னாரு. ஆனா என்ன நினைச்சுன்னா டிடிவி தினகரன் வெளியேறினதுக்கான காரணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருந்தது. ஆனா அந்த டிடிவி தினகரனே அதை வந்து வெளிப்படையா சொல்லிட்டார். அதாவது அமித்ஷா மேற்கொண்ட முயற்சிகள் எதுவுமே நடக்கல, அமித்ஷாவோட பிளான் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் ஒரு அறிக்கை வெளியிட்டு தான் பாஜக கூட்டணி வந்து வெளியேற சம்பந்தமான விவரங்களை வந்து விவரிச்சிருந்தாரு. அமித்ஷாவோட பிளான் என்ன அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக தான், வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது தமிழ்நாட்டுல மீண்டும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறணும்னா அது ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தா மட்டும்தான் வெற்றி சாத்தியம் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி கையில வந்து அதிமுக இருக்கிற சூழ்நிலையில அது வந்து கொங்கு பகுதியில மட்டும்தான் ஸ்ட்ராங்கா இருக்குது. மற்றபடி தென் மாவட்டங்கள்லயோ இல்ல டெல்டா மாவட்டங்கள்லயோ வந்து வலுவிழந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு கொங்கு கட்சியா வந்து அதிமுக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியான பல்வேறு தரப்பினரும் விமர்சனம் வைக்கிறாங்க. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த ops, டிடிவி தினகரன், சசிகலா ஆதரவாளர்கள் மட்டுமே இந்த விஷயத்த சொல்லல. கள நிலவரத்தை நேரடியாக ஆய்வு செய்த பல பத்திரிகையாளர்கள், பல அரசியல் நோக்கர்களும் இந்த கருத்தை வந்து தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து கொங்கு கட்சியாவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜாதி கட்சி மாதிரி மாறிடுச்சு அதிமுக. எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் இறங்கி வந்தாதான் எல்லா இடங்களையும் இது பண்ண முடியும். ஏன்னா வந்து டிடிவி தினகரனுக்கும் சரி, ஓபிஎஸ்க்கும் சரி, சசிகலாவுக்கும் சரி ஒரு கணிசமான ஆதரவு வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் இதுல வந்து மட்டத்துல இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க வேற எந்த நபரை வந்து முக்குலத்தோர் சார்ந்த எந்த நபரை வந்து கட்சிக்குள்ள வச்சிருந்தாலோ இல்ல கூட்டணிக்குள்ள வச்சிருந்தாலோ, அதாவது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். மதுரை மற்றும் இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ஆதரவா பேசக்கூடிய நபரா இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமாரும் வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாலுமே முக்குலத்தோர் முகங்களை ரொம்ப முக்கியமான முகங்களா அறியப்படுறவங்க இவங்க தான். அதாவது ops, TTV Dinakaran, Sasikala. So இவங்க இல்லாம வந்து நீங்க வந்து முக்குலத்தோரை வேற எந்த நபரை வந்து வச்சிருந்தாலும் அது வந்து வாக்குகளா மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கறதுதான் பெரும்பாலான அரசியல் நோக்கர்கள் மற்றும் இந்த மூத்த பத்திரிகையாளர்களோட கருத்தா இருக்குது. அப்ப அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம், ops, டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் சொல்ற ஒரு விஷயம் தான், ஒன்றிணைந்த அதிமுக வந்து மீண்டும் ஒன்றிணைந்தா மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியும், அதிமுக பழைய மாதிரி வந்து பலம் பெற முடியும். இல்லைன்னா அது ஒரு கொங்கு கட்சியா மட்டும்தான் இருக்கும். தமிழ்நாட்டுல பரவலா அதுக்கு வாக்கு வங்கி கிடைக்காம போயிடும். அப்ப இரட்டை இலை தனக்கு இருக்கிற செல்வாக்கை வந்து இழந்துரும். அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா வந்து வழி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோட பிடிவாதத்தினாலதான் வந்து அதிமுக தொடர்ச்சி தோல்விகளை சந்திக்குது அப்படிங்கிற மாதிரியும் பல தரப்புனர் சொல்றாங்க. இதையெல்லாம் வந்து வாட்ச் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு பாஜகவும் என்ன பண்ணாங்கன்னா, இந்த அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்கிறதுக்கு வந்து பல்வேறு முயற்சிகளை பண்ணாங்க. அதாவது ops வந்து வெளியேறினதுக்கு அப்புறமும் அவரை வந்து மீண்டும் கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கான பல்வேறு முயற்சிகள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த அசைன்மெண்ட்டை வந்து டிடிவி தினகரன் கொடுத்தாங்க. ஆனா டிடிவி தினகரனாலையும் என்ன பண்ண முடியலன்னா ops வந்து இப்ப இது பண்ண முடியல. இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெறும் திசை ops, டிடிவி தினகரன் இவங்களோட பிடிவாதம் மட்டும் இல்லாம இல்ல பெரிய பிடிவாதம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பிடிவாதம். அது குறிப்பா ஈகோ அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. அவரோட ஈகோனாலதான் இந்த யாரையுமே வந்து கட்சியில மறுபடியும் சேர்க்க மாட்டோம், கட்சியில மீண்டும் இணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது இங்க மட்டும் இல்லாம பாஜக தலைமைகிட்டயுமே திட்டவட்டமா சொல்லிட்டார். அப்படி இருக்கும் போது இனிமே வந்து அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணியில இருக்கிறது பயன் இல்லை, ஏன்னா மீண்டும் வந்து அதிமுகவை இணைக்கிறதுக்கான வழியே இல்லை அப்படிங்கிறதுனால இனிமே பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் வந்து டிடிவி தினகரன் வெளியேறி அமித்ஷாவோட திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாரு. அமித்ஷாவோட இன்னொரு திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, ops, டிடிவி தினகரன், சசிகலாவை கூட அப்புறம் பாத்துக்கலாம், மற்ற இவங்களை எல்லாரையுமே பாத்தீங்கன்னா ஒரே மேடையில ஏத்தி கூட்டணி தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிடணும் அப்படிங்கிறது ரொம்ப பிளானா இருந்தது அமித்ஷாவுக்கு. ஆனா அந்த பிளானுக்கும் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து எடப்பாடி பழனிசாமி முட்டுக்கட்டை போட்டதுதான் மிகப்பெரிய இந்த விரிசலுக்கு காரணமா சொல்லப்படுது. சரி, இப்ப வந்து இங்க பாஜக கூட்டணி இருந்து வெளியேறினால யாருக்கு இழப்பு அப்படின்னா கண்டிப்பா வந்து அதிமுகவுக்கு தான் இழப்பு அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல வந்து ஓபிஎஸ்க்கும் சரி, டிடிவி தினகரனுக்கும் சரி, இவங்களுக்குமே வந்து ஒரு நல்ல கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திலுமே இப்ப வந்து விரிசல் ஏற்பட்டு இருக்கு. அதுக்கான வேலைகளை வந்து திமுகவும் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது அதிமுகவுல வந்து செங்கோட்டையன், தங்கமணி இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறதுங்கிறது அவங்களுக்குள்ளேயே நடந்த விஷயம். ஆனா இந்த விஷயத்த வந்து திமுக தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறதுக்கான சில வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது செங்கோட்டையன், தங்கமணி உள்ளிட்டவங்களெல்லாம் வந்து திமுகவுக்கு கொண்டு வர்றதுக்கான அசைன்மெண்ட்டை பாத்தீங்கன்னா முத்துசாமி, செந்தில் பாலாஜி உள்ளிட்ட அவங்ககிட்ட வந்து கொடுத்து இந்த முக்கிய தலைவர்களை வந்து திமுகவுக்கு கொண்டு வர்றதுக்கான வேலையை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு இருக்கிறதா சொல்லப்படுது. கண்டிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஜெர்மனில இருந்து இங்க திரும்பின உடனே முக்கிய தலைவர்கள் சில பேர் பாத்தீங்கன்னா அதிமுக இருந்து விலகி திமுகவுல ஸ்டாலின் முன்னிலையில சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா அதுல வந்து செங்கோட்டையனோ இல்ல தங்கமணியோ இல்லை அப்படிங்கிறத தாண்டி வந்து மற்ற மாவட்ட செயலாளர்கள், முக்கியமான மாவட்ட செயலாளர்கள் அதிமுக தரப்புல இருந்து திமுக வரதுக்கான வேலை இருக்குது. ஆனாலும் திமுக வந்து அதோட நிப்பாட்டாம செங்கோட்டையன்டையும் தொடர்ச்சியா அமைச்சர் முத்துசாமி மூலமா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தங்கமணியும் இழுக்கிறதுக்கான வேலையும் வந்து நடந்துகிட்டே இருக்குது. தங்கமணியை இழுக்கிறதுக்கான வேலையை வந்து செந்தில் பாலாஜி செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணுங்க, அதிமுக வந்து ஒரு கொங்கு மண்டலத்தையும் வலுவிழக்குது. ஆனா வந்து என்ன பண்ண முடியல, இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி சரி கட்ட முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து என்ன பண்றாங்கன்னா ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்டவங்க எல்லாம் கூட்டணியில இருந்து வெளியேற்றாங்க. சரி, இது வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்க சூழ்நிலையில கூட்டணியில இருந்து வெளியேறினதா அறிவிச்ச உடனே டிடிவி தினகரன் என்ன பண்றாருன்னா விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்கிறாரு. விஜய் வந்து விஜயகாந்த் மேல ஒரு மாற்றத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவார் அப்படின்னு. ஆனா அதை கடந்த சில நாள்களுக்கு முன்னாடியே அந்த விஷயத்த சொல்லியிருந்தாலுமே இப்ப கூட்டணியில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து விஜய் வந்து புகழ்ந்து பேசுனதுங்கிறது ஒரு முக்கியமான குறியீடா பார்க்கப்படுது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணி வைக்கணுங்கிற ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா பாஜக கூட்டணி வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம வந்து மூன்றாவது அணியை அமைப்போம் அப்படிங்கறதுதான் விஜயோட கணக்கா இப்ப இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன பண்ணிருக்காங்கன்னா டிடிவி தினகரன் வெளியே வந்துட்டாரு, ops வெளியில வந்துட்டாரு. இனிமே அதிமுக வந்து நம்ம கூட கூட்டணி வரமாட்டாங்க அப்படின்னு உறுதி ஆனதுக்கு அப்புறம் இப்ப ops தரப்பு கிட்டையும் டிடிவி தினகரன் வந்து பேச தொடங்கியிருக்காங்க தமிழக வெற்றி கழகம் தரப்பு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தேமுதிகவும் வந்து தொடர்ச்சியா வந்து விஜயோட பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தேமுதிக என்னன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து முதுகுல குத்திட்டாருன்னு வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்துல சொல்லிட்டு பிரேமலதா அப்புறம் வெளியில வந்து இல்ல பத்திரிகையாளர்கிட்ட வந்து அப்படின்னா நான் எதுவுமே சொல்லல, அதெல்லாம் பொய்யான தகவல் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலுமே அவங்க வந்து அதிமுக கூட்டணியில மீண்டும் போறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து உருவானாலுமே தமிழக வெற்றி கழகத்தோட அவங்க தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் திமுக கூட வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஆனா திமுக வந்து ஒரு டெட்லைன் வச்சிட்டாங்க. அதாவது 9 சட்டமன்ற தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட்டு தர்றோம் இப்போதைக்கு, இது ஓகேனா வாங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணா சரி, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இதுதான், இதுக்கு மேல வந்து இந்த சீட்டு கூடுதலா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப கூடுதலா கிடைக்கிறதுக்கு அதிமுக இதுல வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அங்க பேசுவோம், பணமும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். தமிழக வெற்றி கழகம் வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குன்னா அவங்க கூட பேசலாம் அப்படிங்கிற ஒரு இதுல பாத்தீங்கன்னா தேமுதிக சுத்தி சொல்லி எல்லாத்தையுமே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதனால இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு மூன்றாவது அணி அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது விஜயோட தலைமையில, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில ops, டிடிவி தினகரன், சசிகலாவும் வந்து இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து அதிமுக வந்து முழுக்க முழுக்க வந்து எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கிறனால அவரை வந்து எப்ப இந்த முறை மீண்டும் மண்ணக்காவ வைக்கணும், அவருக்கு மேல வச்சிருக்க நம்பிக்கையை, அதாவது மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவினர்களுக்கு எடப்பாடி மேல வச்சிருக்க நம்பிக்கையை வந்து சிதைக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இப்ப வந்து வேலையை செய்ய தொடங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால சசிகலாவும் பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவங்களும் பாத்தீங்கன்னா அந்த டிடிவி தினகரன் ops இணையக்கூடிய அணிக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது கிட்டத்தட்ட வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிக்கு அவங்க எல்லாருமே போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேமுதிகவும் ஒரு கட்டத்துல திமுக வந்து 9+1 கூட சொல்லியிருக்காங்க. இங்கிட்ட அதிமுக வந்து அதுக்கு மேல வந்து சொன்னாலுமே அது வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கறத ஒண்ணு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொன்னு, கடந்த முறை மாதிரி பாத்தீங்கன்னா வெறும் வாய் வழி மூலமா வந்து ஒத்துக்கிற மாட்டோம், இந்த முறை வந்து பத்திரம் எழுதி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கிட்ட வந்து தேமுதிக வந்து பேசியிருக்காங்க. அதனால அது கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதா சொல்லப்படுது. இது நாள் வரைக்கும் அப்படி இந்த அரசியல் கூட்டணிகள் அப்படியான ஒப்பந்தங்கள்லாம் இது வரைக்கும் எப்படியும் போட்டதே இல்லை அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்புக்கு வந்து தேமுதிக தரப்போட இதுக்கு வந்து எதிர்பார்ப்புக்கு வந்து ஒரு தடுப்பு போட்டிருக்காங்க. அப்படிங்கிறனால தேமுதிகவும் என்னன்னா தவெக கூட போலாமா அப்படிங்கிற ஒரு கணக்குல இருந்துகிட்டு இருக்கா சொல்லப்படுது. சரி, தமிழக வெற்றி கழக தரப்புல ops, டிடிவி தினகரன், தேமுதிக இவங்க எல்லாம் கூட்டணி சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா இன்னொரு ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி தான் மாறும் அப்படிங்கிறதா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா விஜய் வந்து இப்ப பிரிக்கிற வாக்குகள் பாத்தீங்கன்னா பெரும்பாலான வாக்குகள் வந்து அதிமுக வாக்குகளை தான் அவர் பிரிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ops, டிடிவி தினகரன் வந்து இப்போ இருக்கக்கூடிய வாக்குகள் பாத்தீங்கன்னா அதிமுக சார்ந்து, அதுக்கப்புறம் அதிமுக வந்து ops வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவருக்கான ஆதரவு வாக்குகள் தான். அப்ப இது எதுவுமே வந்து திமுகவோட வாக்குகளை பாதிக்காது. இன்னொரு பக்கம் திமுகவை வந்து தோல்வி அடைவதற்கான ஒரு முக்கியமான வாக்குகள் பாத்தீங்கன்னா நடுநிலை வாக்குகள் தான், நடுநிலையாளர்களோட வாக்குகள் தான் திமுகவின் தோல்வியை வந்து தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள். ஆனா இங்க வந்து அதிமுக வாக்குகளை இரண்டா பிரிகிற போது, அதாவது இந்த சைடு வந்து அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, இந்த சைடு வந்து தமிழக வெற்றி கழகம், ops, டிடிவி தினகரன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வாக்குகள் தான் இரண்டா பிரியுது. இப்ப நடுநிலை வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு போனாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்துக்கு போனாலும் சரி, அது பெரிய ஒரு பாதிப்பை வந்து திமுகவுக்கு கொடுக்காது. ஏன்னா எல்லா கட்சிகளுக்குமே வந்து ஒரு சாலிடான ஓட் பேங்க் வந்து இருந்துகிட்டே இருக்குது. திமுகவுக்கு சரி அதிமுகவுக்கும் சரி இருந்துகிட்டு இருந்தது. ஆனா இப்ப இந்த சாலிட் ஓட் பேங்கை வந்து வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா திமுக மட்டும்தான் வச்சிருக்காங்க. ஏன்னா அதிமுக இங்க இரண்டா பிளந்து இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 18ல இருந்து ஒரு 20% வாக்குகள் பாத்தீங்கன்னா அதிமுக வாக்குகள் வந்து பிரிஞ்சு இப்ப தினகரன் மற்றும் உங்க ops உள்ளிட்டவங்களுக்கு வந்துருச்சு. இது போக எடப்பாடி பழனிசாமி மேல ஒரு அதிருப்தியில இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அது மட்டும் இல்லாம ops, டிடிவி தினகரன் ஏற்றுக்கிறாத அதிமுக காரர்கள், இவங்கெல்லாம் வந்து திமுகவுக்கும் வாக்களிக்க மாட்டாங்க. ஆனா அந்த வாக்குகளை கைப்பற்றக்கூடிய இடத்துல யாரு இருக்காங்கன்னா இப்ப விஜய் இருக்காரு. அப்ப வந்து முழுக்க முழுக்க இந்த இரண்டு கூட்டணியுமே பாத்தீங்கன்னா அதிமுக வாக்குகளை தான் பிரிக்கிற சூழ்நிலையில கண்டிப்பா மீண்டும் திமுகவுக்கு தான் இது சாதகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதிமுகவும் இப்ப பாஜகவும் பாத்தீங்கன்னா தேர்தல் நெருங்கும் நேரத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார பலம், மத்தியில இருக்கக்கூடிய அதிகார பலம், இங்க இருக்கக்கூடிய பண பலம் எல்லாத்தையும் வச்சு முடிஞ்ச வரைக்கும் அவங்க போராடுவாங்க. சோ கண்டிப்பா என்ன ஆகணும்னா தமிழக வெற்றி கழகம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு வந்து வெற்றியை வந்து கைப்பற்றுவது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப அது இன்னொரு மக்கள் நல கூட்டணியா மாறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. மக்கள் நல கூட்டணிங்கிறது ஒரு பிரம்மாண்ட அளவுக்கு பேசப்பட்டாலும் தேர்தலில் வந்து அது என்ன ரிசல்ட் கொடுத்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி ஒரு ரிசல்ட்டை தான் வந்து தமிழக வெற்றி கழகமும் கொடுக்கும் அப்படின்னு எல்லா விமர்சகர்களும் சொல்றாங்க. குறிப்பா ops, டிடிவி தினகரன் உள்ளிட்டவங்க வந்து சேர்ந்தாலுமே தென் மாவட்டங்கள்ல இருக்கிற ஒரு கணிசமான முக்குலத்தோர் வாக்குகள் கிடைக்குமே ஒழிய மற்ற தரப்பினரோட வாக்குகள் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல திமுகவுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அப்படியே செக்யூர் ஆனாலும் திமுக தான் மீண்டும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கடந்த முறையை விட இந்த முறை திமுகவுக்கு அதிகமான தொகுதிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி மூன்று அணி பலமான அணி அமைகிற போது அது வந்து திமுகவுக்கு தான் சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் இந்த விவகாரங்களை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். உண்மையிலேயே வந்து மூன்றாவது விஜய் வந்து இந்த மாதிரி ops, டிடிவி தினகரன் உள்ளிட்டவங்க எல்லாம் வந்து இணைத்து ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணியை இது பண்ண போறாரா, இல்ல வந்து அது வெற்றி கூட்டணியா மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தேர்தல் வரை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.